வணக்கம். நீட் தேர்விலிருந்து விலக்கு பெற தமிழ்நாடு அரசு பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக நேற்று அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய முதலமைச்சர் Mk Stalin, சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் தொடர்ந்தால் நீட் தேர்வில் விலக்கு பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என கூறியுள்ளார். நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்காக அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டத்திற்கு முதலமைச்சர் Mk Stalin அழைப்பு விடுத்திருந்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்தை அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் புறக்கணித்திருந்தன. காங்கிரஸ், மதிமுக, பாமக, சிபிஎம், விசிக உள்ளிட்ட கட்சிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் Mk Stalin பேசும்போது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மாபெரும் நம்பிக்கையை கொடுத்துள்ளது. சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் தொடர்ந்தால் நீட் தேர்வில் விலக்கு பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. தமிழ்நாடு மாணவர்களின் கல்வியை சிதைக்கும் நீட் தேர்வை ஆரம்பத்திலிருந்து திமுக எதிர்த்து வருகிறது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி மாநில அளவில் நடைபெற்று வந்த நுழைவுத் தேர்வுகளை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனி சட்டம் இயற்றி அகற்றினார். இதனால் தான் நம்முடைய மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றிய அரசு மருத்துவ கல்விக்கான மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வை கொண்டு வந்தது. இது மாணவர்களை வெகுவாக பாதிக்கிறது. இதற்கு எதிராக மக்கள் மன்றத்தில் நாம் போராடினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் சட்ட போராட்டத்தில் இறங்கினோம். அந்த வகையில் இந்த பிரச்சனையில் நாம் அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உங்களின் மேலான ஆலோசனைகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீட் தேர்வு என்பது யாரோ தங்களின் சுயநலத்துக்காக ஒன்றிய அரசை தவறாக வழி நடத்தி நடத்தும் தேர்வு. அதையும் முறையாக நடத்தவில்லை என்பது குறித்து பல்வேறு மாநிலங்களில் சிபிஐ வழக்குகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. நேற்று உச்சநீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்பு நம்பிக்கை கொடுத்துள்ளது. சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் நடத்தினால் நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. எனவே தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்துவோம் என முதலமைச்சர் Mk Stalin நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசியுள்ளார்.